வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது நிறுவனத்தின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். வீடியோவிற்குள் போகும் முன் அவசர ஆள் சேர்ப்பு அறிவிப்பு. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். எங்களுடன் பார்ட்னர் ஆகுங்கள். எல்லா வேலைகளுக்கும் லாபத்தில் பங்கு தருகிறோம். வங்கி ஏல சொத்துக்களை விற்க வேலை செய்யும் பார்ட்னர் தேவை. வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள், கஸ்டமர் ரிலேஷன் ஆஃபீஸர்ஸ். வங்கி ஏல சொத்துக்களுக்கு மீட்பு அதிகாரிகள், ரெக்கவரி ஆஃபீஸர்ஸ், டெலிமார்க்கெட்டிங் 15,000 ப்ளஸ் ஊக்கத்தொகை. புதியவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இல்லை, அனைவரும் விண்ணப்பிக்கலாம். ஆர்வம் உள்ளவர்கள் தயவு செய்து உடனடியாக அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் 8122414652, 8122414652. நீங்கள் உங்கள் சொந்த ரியல் எஸ்டேட் வணிகத்தை தொடங்க விரும்புகிறீர்களா? உங்கள் முயற்சியை தொடங்குவதற்கு எங்களிடம் சொத்துக்கள் உள்ளன. நீங்கள் இஎம்ஐ வங்கியில் செலுத்த முடியாவிட்டால் உங்கள் சொத்தை எங்களுக்கு விற்று அதிக பணம் சம்பாதிக்கலாம். நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம் அல்லது வழங்குகிறோம். வங்கிகளிடமிருந்து ஏலத்திற்கு முன் அடமான சொத்துக்களை வாங்குவது, கடன் தீர்வு, வங்கி ஏல சொத்துக்களை விற்பனை செய்வது, சொத்துக்களை விற்கும் உரிமையாளருக்கு உடன் பணம் செலுத்தல். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட்டு பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com அப்படின்னு டைப் செய்யும். அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். சொத்தின் ஃபோட்டோஸ் கீழே கொடுத்திருக்கிறேன், பாருங்கள். இதுதாங்க அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. நீங்கள் அதை ரோடு விட்டை பார்த்துங்க, எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத. அந்த அப்பார்ட்மெண்ட்டை சுற்றி எவ்வளவு அந்த ஏரியாஸ் பார்த்துங்க, எவ்வளோ டெவலப் ஆகிருக்கு, என்ன ஏது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம் இந்த வீடியோஸில். இது கவர்டு கார் பார்க்கிங் அவைலபிளுங்க. கீழே இருக்கிற ஃபோட்டோஸ் பாருங்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்துருங்க. முதல் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு, கட்டப்பட்ட பரப்பளவு 1130 சதுரடி, யூடிஎஸ் 352 சதுரடி, படூரில் இருக்குது. சாவி வந்து பேங்க்கில் இல்லை. ஏல விலை வந்து 22,50,000. ஏல தேதி 28 மார்ச் 2025. ஆய்வு தேதி 15 மார்ச் 2025 காலை 11லேருந்து 4 மணி வரை. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. முதல் தளம், கட்டப்பட்ட பரப்பளவு 1130 சதுரடி, யூடிஎஸ் 352 சதுரடி, படூர். சாவி வங்கியில் இல்லை. ஏல விலை 22,50,000. ஏல தேதி 28 மார்ச் 2025. ஆய்வு தேதி 15 மார்ச் 2025. நேரம் காலை 11லேருந்து மாலை 4 மணி வரைக்கும். இந்த சொத்தினை உங்களுக்கு முடித்து தருகிறோம். உங்கள் பெயரில் சொத்து பதிவு செய்யப்படும் வரை எங்கள் சேவை இருக்கும். மேற்கொண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனே என்னை அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் 8122414652.
8122414652. நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. உங்களுக்கே நல்லா தெரியும், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் லைக் போட்டால் தான் கூகுள் வந்து நான் புதுசு புதுசாக வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிச்சிட்ருக்கும். அதனால் மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள். நான் வந்து வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம்லாம் போடுறேன். இது போக உங்களுக்கு வங்கி சம்மந்தமான ஏதாவது டவுட் இருந்தால் அதுவும் நீங்கள் என்கிட்ட கேட்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு பயனுள்ளது அப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி லைக் போட்டால் தான் எனது வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகள் வரும், கூகுள் நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும். அதனால் மறக்காமல் லைக் அழுத்துங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.